திருச்செந்தூர் தெய்வானை யானையை திடீர் ஆய்வு மேற்கொண்ட வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவர்கள் கடந்த மாதம் 18ஆம் தேதி இந்த தெய்வானை யானை தாக்கியதில் யானை பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் ஆகியோர் உயிரிழந்தனர். இதனால் தெய்வானை யானை வனத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வந்தது. மேலும் இந்த சம்பவத்தால் தொடர்ந்து ஓரிரு வாரங்கள் மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இதற்கிடையில் கடந்த வாரத்தில் இருந்து யானை சாதாரண நிலையில் உள்ளதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து யானை தினமும் கட்டப்பட்டுள்ள இடத்திலேயே குளிக்க வைக்கப்பட்டு யானை பாகன் மூலம் பராமரிக்கப்பட்டு வந்தது. அப்போது யானைக்கு அவர்கள் பழங்கள் கொடுத்தனர். அதை வாங்கி சாப்பிட்ட யானை உற்சாகமானது. யானையை ஆய்வு செய்த வனத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்கள் யானை சகஜ நிலையில்தான் உள்ளது, எனவே யானையை எப்போதும் போல் தினமும் நடைபயிற்சிக்கு அழைத்து செல்லலாம் என பரிந்துரை செய்தனர். இதற்கிடையில் இனி யாரையும் தாக்குவாயா என்று வேடிக்கையாக பாகன் கேட்டதற்கு மாட்டேன் என்பது போல் தலையை ஆட்டியது. முதற்கட்டமாக பக்தர்கள் குறைவாக உள்ள சமயங்களில் நடைப்பயிற்சிக்கு அழைத்து செல்வது நலம் என்று கூறினர். யானை பராமரிக்க ஒரு குடில் அமைத்தால் யானை இயற்கை சூழலில் இருக்க மிகவும் வாய்ப்பதாக மருத்துவர்கள் தரப்பில் பரிந்துரை செய்தனர்.